நீங்கெல்லாம் இப்ப சொல்லுங்க, சரியா? இப்படி யாராவது உங்கள்கிட்ட கை கொடுத்தா அது என்ன touch?
Good touch.
Very good. இப்படி யாராவது பண்ணுனா?
Good touch.
Very good. உங்க கன்னத்தை யாராவது கிள்னா?
Good touch.
எல்லாருக்கும் எல்லாம் தெரியுதே. ஓகே, பேட் டச்னா என்ன?
Miss miss miss
என்ன யோசிக்கிறீங்க? ஓகே, நானே சொல்றேன். பேட் டச்னா நீங்க எல்லாம் ட்ரெஸ் போட்டிருக்கீங்களா?
Yes miss.
Okay, அந்த மூடி இருக்கிற ட்ரெஸ்ஸை யாராவது உங்களுக்கு பிடிக்காம விளக்கிட்டு யாராவது தொட்டா அது bad touch. அப்புறம் கழுத்து ஃபுல்லா மூடி இருக்கீங்களா?
Yes miss.
அன்வான்டடா யாராவது உங்க மேல கை வச்சா அது bad touch.
Okay miss.
Miss miss எங்கள் பக்கத்து வீட்டு ஆண்டி எப்போ பார்த்தாலும் எனக்கு பாக்கெட்டுக்குள்ளே கை விட்டுனே இருக்காங்க மிஸ்.
சொல்லுங்க.
அது எனக்கு பிடிக்கவே இல்லை மிஸ்.
அப்படியா? சரி உட்கார். உங்களுக்கு பிடிக்காம யார் தொட்டாலும் இதுவும் bad touch தான்.
மிஸ், கேர்ளை கேர்ள் தொட்டாலும் பாயை பாய் தொட்டாலும் தப்பா மிஸ்? அது பேட் டச்சா மிஸ்?
மிஸ், சொந்தக்காரங்க விளையாட்டுக்கு தொட்டாலும் அது தப்பா மிஸ்? அது பேட் டச்சா மிஸ்?
கண்டிப்பா விளையாட்டுக்கு தொட்டாலும் bad touch bad touch தான். ஒரு கேர்ள் வந்து கேர்ளை தொட்டாலும் ஒரு பாய் வந்து பாயை தொட்டாலும் அதுவும் bad touch தான், உங்க சொந்தக்காரங்களாவே இருந்தாலும்.
டேய் மச்சி, நேற்று ஒரு செம்ம படம் பார்த்தேன்டா, செம்மையாக இருந்தது. அனுப்புவா?
மச்சி அனுப்பு மச்சி.
வந்துதா பாரு.
ஆ வந்துருச்சு மச்சி.
என்ஜாய். செம்மையாக இருக்கும்டா மச்சான், என்ஜாய்.
ஏ பிரியா, என்ன ஒரு வாரமா டியூஷனுக்கு நடந்தே போற?
ஆ
உங்க அம்மா கூட தானே வருவ நீ?
இல்லை அங்கிள், வீடு இங்கே பக்கத்துலேயே மாறிட்டோமா, அதான் நானே நடந்து வரேன்.
ம்
உங்கள் அம்மா செம்ம ஃபிகரு தெரியுமா?
தெரியும்டா மச்சி. என்ன பெண்ணு வச்சிருக்க? இதை வச்சு எப்படி எழுதுவ நீ? மச்சி நல்ல பெண்ணு ஒன்று வாங்கிட்டு வா.
ஏய், இங்கே எங்கடா இருக்குது கடை?
அங்கிள்
விடு பிரியா, உனக்காண்டி சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை பாரு.
thanks uncle.
சாயந்தரம் டியூஷன் விட்டு வருவியா?
சொல்டா.
அங்கிள் நல்ல பேனா வாங்கி தரேன், சரியா?
நான் ரவியோட தான் இருக்கேன்.
ஆ ஓகே,
ஏமாத்திட கூடாது
இதோ வரேன் வரேன்டா.
கண்டிப்பாக வாங்கி தரேன், ஓகேவா?
அங்கிள், ஏமாத்திட கூடாது.
சரி, நான்
கண்டிப்பாக வாங்கி தரேம்மா,
பிரியா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
கால் பண்ணுறேன்டா.
டியூஷன் டைம் இல்ல, வா போலாம்.
மறந்துடாதீங்க, சாயங்காலம் வருவேன்.
கண்டிப்பாக வாங்கி தரேன், சரியா?
ம், நான் வரேன்.
சரி.
டேய் வாடா.
நான் இன்னைக்கு இந்த ரெண்டு டச்சும் இல்லாம உங்களுக்கு ஒரு புதுசா ஒரு டச் சொல்லி தரப்போறேன்.
அது என்ன touch miss?
அது என்ன touch miss?
உங்களை யாராவது குட்டா தொட்டாலும் சரி, பேடா தொட்டாலும் சரி, என்ன சொல்லணும் தெரியுமா? இப்படி கைய தூக்கி கோவமா சத்தமா don't touch அப்படின்னு சொல்லணும். என்ன சொல்லணும்?
Don't touch.
என்ன சொல்லணும்?
Don't touch.
அம்முக்குட்டி, சாயந்தரம் மாமா வீட்டுக்கு வரீங்களா? நான் கூட்டின்னு போகிறேன். ஆ, நல்ல பாப்பா.
டேய் இறக்கி விட்றா, யாராவது பார்க்க போகிறாங்க.
சும்மா மச்சி.
டேய் ஏதாவது பிரச்சனை ஆக போகுதுடா, வாடா.
அம்முக்குட்டி, சாக்லேட் வீட்டில் மாமா கிட்ட இருக்கு, வரியா?
அங்கிள்
என்ன பிரியா, அந்த பெண்ணு.
don't touch. தொக்க.
டேய் வாடா வாடா, அப்பயே சொன்னல, தேவையாடா இதெல்லாம்.